எவ்வளோ வேலை இருந்தாலும் நேரத்துக்கு சாப்பிடுங்க அன்பு உறவுகளே. 23,100 அன்பு சொந்தங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள் நம்ம சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணதுக்காக. விறகு அடுப்பில் சிறுபருப்பு கோஸ் கூட்டு எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். முதல்ல விறகு தேவையானதை எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிட்டேன். இடத்த சுத்தமாக பெருக்கிட்டேன், மண்ணை கொட்டிட்டேன், செங்கல் எல்லாம் அடுக்கிட்டேன். அடுப்புக்கு ஒரு கோஸும் ஒரு 1/4 கிலோ எடுத்து அதை முதல்லையே 4-5 டைம் நல்லா கழுவிட்டேன். பொடியை கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். சிறுபருப்பு ஒரு 50 கிராம் பருப்பை நல்லா கழுவி அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுட்டேன். அதுக்கு பிறகு கட் பண்ண கோஸும் தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, திட்டமாக காரத்துக்கு மிளகாய்த்தூள், உப்பு, மஞ்சள் தூள் போட்டு தண்ணியை விட்டு நல்லா இந்த விறகு அடுப்பில் வச்சு மூடி போட்டு வேக வச்சுட்டேன். வெந்த பிறகு ஒரு கடாய் வச்சு எண்ணெய் விட்டு அதில் சோம்பு பொரிஞ்சு வந்த பிறகு கருவேப்பிலை, பூண்டு உரித்து போட்டு நல்லா பொன்னிறமாக வந்த பிறகு வேக வச்ச இந்த கூட்டையும் போட்டு கலரிடுங்க. கம கமன்னு அவ்வளோ வாசனையாக இருக்கும். நீங்கள் கேஸ் ஸ்டவ்வில் செய்கிறத விட விறகு அடுப்பில் செஞ்சு பாருங்கள். அதோட மணமும் சுவையும் வேறு லெவலில் இருக்கும். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நீங்களும் சாப்பிடுங்க, செஞ்சு பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.